நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் டாப் 10 யூடியூபர்ல மிக முக்கியமானவராக கருதப்படுவர் யூடியூபர் இர்ஃபான். இர்ஃபான்ஸ் வியூ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலியமாக ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதை சாதாரணமாக ஆரம்பித்து இன்னைக்கு 43 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க அவருக்கு ஒரு தெரிந்த நபராக மாறியிருக்காரு. படங்களில் நடிக்கிறாரு, எல்லா செலிபிரிட்டி கூடயும் வந்து இன்டர்வியூ பண்ணுறாரு. அதே போல் வந்து அமெரிக்கா வரைக்கும் போய் நெப்போலியனுடைய வீட்டில் உட்காந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக உரையாடுற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. மிக முக்கியமான ஒரு நபர், நல்ல திறமைசாலி, ஒரு தனித்த திறமை உண்டு. ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதை அழகாக காட்டுறது, ஃபுட் ரிவ்யூவிலே வந்து அவருடைய ஃபுட் ரிவ்யூக்குன்னு தனியாக ஒரு பெரிய வாடிக்கையாளர் கூட்டம், பெரிய பார்வையாளர் கூட்டம் இருந்தது, இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தொடர்ச்சியாக சர்ச்சைக்குள்ள சிக்கிறார். ஏற்கனவே அவருடைய கார் விபத்தாகி ஒரு பெண் இறந்து போனதாக செய்தி வந்தது. அந்த காரை ஓட்டிட்டு போனதே இர்ஃபான் தான். ஆனால் வேற ஒருத்தர் மேலே வழக்கு போடப்பட்டுச்சு, இர்ஃபான் அதில் தப்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இப்பொழுது சமீபத்தில் கூட இன்னொரு முறை அவருடைய கார் இடிபட்டதாக சொல்லப்படுது. ஒரு காருடைய கலர் பிடிக்கலன்னு சொல்லி ஒரே வாரத்தில் வாங்கி 70 லட்ச ரூபா மதிப்புள்ள காரை வித்துட்டு கார் வாங்கினார். அந்த அளவுக்கு யூடியூப்ல அவர் வளர்ந்திருக்காரு. அதெல்லாமே நம்ம வாழ்த்துக்களுக்குரியது. ஆனால் இப்பொழுது அவர் தன்னுடைய மனைவிக்கு பிறக்க போகிற தன்னுடைய குழந்தையினுடைய பாலினத்தை, அது வந்து ஜெண்டரை வந்து அறிவித்தாரு. மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லி அறிவித்து விட்டார் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்திருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு சுகாதாரத்துறை அவருக்கு சம்மன், அதாவது நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டிருக்காங்க. காவல்துறையிலும் அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய சட்டத்தின்படி பிறக்க போகிற குழந்தையுடைய பாலினத்தை, கருவில் இருக்கும் குழந்தையினுடைய அது ஆணா பெண்ணா என்பதை தெரிந்து கொள்வதும் அதை அறிவிப்பதும் சட்டப்படி குற்றம். இர்ஃபான் என்ன பண்றாரு, துபாய்க்கு போறாரு தன்னோட மனைவியை கூட்டிட்டு. துபாயில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில், இந்தியாவில் இது சட்டப்படி தப்பு, ஆனால் துபாயில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோவிலே அவர் பேசுறாரு. கடந்த 3 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1 மில்லியன் அந்த வீடியோஸை 1 மில்லியன் வியூஸ் போயிருக்குது. அந்த வீடியோவில் அவர் வந்து மனைவி மருத்துவமனைக்கு போகிறது, அங்கே காத்திருக்கிறது, அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளோட ஸ்கேன் சென்டரில் போயிட்டு மருத்துவர் பரிசோதிக்கிறாங்க, ஆனா பெண்ணா அப்படிங்கிறத எழுதி கொடுக்குறாங்க. அங்கேயே தெரியுது அவங்க என்ன குழந்தைங்கிறத மறைமுகமாக அந்த காணொலியில் அது ஒரு பெண் குழந்தை அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. இப்போ அதோட அது மறைமுகமாக அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அடுத்த காணொலியில் இது முழுமையாக அறிவிக்கும் சொல்லி அடுத்த காணொலியை வெளியிடுறாரு. அந்த காணொலியில் ஒரு சென்னையில் ஒரு நட்சத்திர விடுதி மாதிரி அந்த விடுதியில் எல்லாரும் தங்கியிருக்காங்க. அவங்க ஒரு பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுறாரு. அங்கே உட்காந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லி பலூன் கட்டி ஆண் குழந்தைன்னா ஒரு ஆண் குழந்தைக்கு ஒரு 5 பலூனு, பெண் குழந்தைக்கு ஒரு 5 பலூனு கட்டி உடைக்கிறாங்க. அதில் பெண் குழந்தை அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வந்து குழந்தையினுடைய என்ன பாலினம் அப்படிங்கிறத, என்ன ஜெண்டர் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணிட்டாரு. இது சட்டப்படி தவறு என்று சுகாதாரத்துறை அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி ஒன்றே ஒன்று தான். இர்ஃபான் படித்தவர், அவங்க மனைவியும் படித்தவங்க, அவங்க குடும்பமும் ஒரு படித்த குடும்பம் தான், யாரும் படிக்காதவங்க கிடையாது. அவங்களுக்கு இது சட்டப்படி தவறுன்னு சொல்லி தெரியும். ஏன்னா அவரே தன்னுடைய காணொலியில் இந்தியாவில் இது போன்று மருத்துவமனையில் போய் நம்ம தெரிந்து கொள்ள முடியாது, சட்டப்படி தவறுன்னு சொல்றாரு. ஒரு சம்பவத்தை தெரியாம தவறு பண்றது வந்து அது மன்னிக்கக்கூடியது, அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் தெரிந்தே இது சட்டப்படி தவறு என்று தெரிந்தே அதை ரிவீல் பண்றது, அதை கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 10 லட்சம் பேர் கொண்டு போய் ஆனா பெண்ணா என்பதை அவர் வந்து காட்டும்போது அப்போ அடுத்தவங்களுக்கும் நம்மளுடைய குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். இது ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வத்தை தாண்டி ஏன் இந்த சட்டம் முதல்ல வந்து ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொள்ளக்கூடாது, அதை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லுதுன்னா, பெற்றோர்களுக்கு ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கொள்ள ஆர்வம் இருக்கலாம். ஆனா இங்கே பெண் சமூகம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான குழந்தைகளை அது பெண்கள் என்று தெரிந்து கொலை செய்திருக்கிறார்கள். 1980 தான் இந்தியாவில் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொள்கிற முறை வருகிறது. அப்பதான் டெக்னாலஜி வளருது, அறிவியல் தொழில்நுட்பம் வளருது. அந்த 1980லேருந்து 90க்குள்ள ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் 10 மில்லியன், அதாவது 1 கோடி குழந்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் கொலை செய்யப்பட்டதாக இந்தியா முழுக்க கருவில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு கருவிலேயே அந்த குழந்தை அழிக்கப்பட்டதாக புகார்கள் எழுந்தது. இப்போ கருத்தம்மா படமா திருப்போம், பெண் குழந்தை பிறந்த உடனே அதை கள்ளிப்பால் ஊற்றி கொள்றாங்க. இது தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான இந்தியா முழுவதும் கள்ளிப்பால் ஊற்றி கொள்றது, நெல்லை தொண்டைகளை போட்டு கொள்றது, பல்வேறு முறைகளை குப்பத்தொழில் தூக்கி எறிகிறது, கடலை தூக்கி எறிகிறது, போகும்போது எரிஞ்சு போகிறது, இதெல்லாம் சாதாரணமாக பிறந்த பிறகு நடந்துச்சு. இது தொன்று தொட்டு பழங்காலத்திலிருந்தே பெண்கள் ஒரு முதல் குழந்தை தான் விட்டுருவாங்க, ரெண்டாவது குழந்தையும் பெண் குழந்தை, மூணாவது குழந்தையும் பெண் குழந்தை, நாலாவது குழந்தையும் பெண் குழந்தை, ஐந்தாவது குழந்தையும் பெண் குழந்தைன்னா அந்த ரெண்டாவது மூன்றாவது பிறக்கிற குழந்தைகள் தொடர்ச்சியாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது தொன்று தொட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. இன்னைக்கு அப்படி செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கும் அது நடைபெறுகிறது. இன்றைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் இந்தியா முழுமைக்கும் என் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையா என்று மறைமுகமாக தெரிந்து கொண்டு, அதுதான் பல ஐடியாக்களை வச்சிருக்காங்க. பல யூடியூப்லையும் பல வீடியோக்களை பார்க்குறாங்க. மருத்துவர்களில் போய் தெரியாமல் கேட்டுக்கிறது, செவிலியர்கள்ட்ட போய் தெரியாமல் கேட்டுக்கிறது, பெண்களே வந்து அதை பல்வேறு முறைகளை சோதிச்சு பார்த்துட்டு பெண் குழந்தையா இருந்தால் அதை கருவிலேயே அழிக்கிறாங்க. ஓரளவுக்கு நடுத்தர வர்க்கம், கொஞ்சம் வசதி படைத்தவங்க, எத்தனை குழந்தை பிறந்தாலும் வளர்க்குற திறமை படைத்தவர்கள் வளர்க்குறாங்க. இன்னைக்கு வந்து குழந்தை இல்லாமல் பல கூட்டங்கள் இன்ஃபர்டிலிட்டி சென்டரில் காத்து கொண்டிருக்காங்க, குழந்தை இன்மையால். இன்னொரு பக்கம் ரெண்டாவது மூன்றாவது குழந்தைகளும் பெண் குழந்தையாக பிறந்தா வளர்க்க முடியாது என்று ஒரு கூட்டம். பெண் பிள்ளை பிறந்தா அவங்களுக்கு நகை போடணும், அவளுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு நிறைய செலவாகும், சீர் செய்யணும், அதுக்கு பயந்து ஒரு கூட்டம். பெண் பிள்ளை பிறந்தா அவள் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுக்க மாட்டா அப்படின்னு ஒரு கூட்டம். பெண் பிள்ளை பிறந்தா பாதுகாக்க முடியாது அப்படின்னு ஒரு கூட்டம். இப்படி பல்வேறு காரணங்களுக்காக தொடர்ச்சியாக பெண் குழந்தைகள் இந்தியா முழுமைக்கும் கருவில் இருக்கும் போதும் பிறந்த பிறகும் படுகொலை செய்யப்பட்டது. அதனால தான் இந்தியாவில் சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்படுது. 1976லேருந்தே இந்த பெண் சிசு படுகொலைக்கான சட்டங்கள் ஏற்றப்பட்டாலும் 1994க்கு பிறகுதான் கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று கண்டறிந்து சொல்வதும் அதை கேட்டுக்கொள்வதும் சட்டப்படி குற்றம். இதற்கு 7 ஆண்டுகள் தண்டனை என்று சட்டம் இயற்றப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் ஐநாவில் இந்தியாவில் பெண் சிசு கொலைக்கான சட்டங்கள் சரியாக இல்லை என்று சொன்னாலும் கூட குறைந்தபட்ச சட்டங்கள் இங்கே இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தை கூட படித்த ஒருவர், எல்லாம் தெரிந்த ஒருவர் மீறுவதுதான் சட்டப்படி குற்றம். தெரியாத ஒரு நபர் ஒரு ஆர்வத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் எனக்கு பெண் குழந்தை பிறக்க போகுது, என் மனைவி பிரசவமாக இருக்காங்க, வளகாப்பு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறது வேறு, ஒரு ஆர்வ கோளாறுல சொல்கிறது வேறு. இன்னொன்று எனக்கு தெரியாமல் கேட்குறேன், இர்ஃபான் வந்து ஃபுட் ரிவ்யூ தான் பண்ணுறாரு, அதுதான் அவருடைய பெரிய அடையாளம். அவர் ஃபுட் ரிவ்யூரை தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்காரு. ஒரு குழந்தை என்பது அந்த ரெண்டு பேருடைய தனிப்பட்ட மகிழ்ச்சி. அந்த ஒரு தலைமுறை உருவாவது அந்த குடும்ப, அவர் இர்ஃபான் அவருடைய மனைவியுடைய தனிப்பட்ட மகிழ்ச்சி, அந்த குடும்பத்துடைய மகிழ்ச்சி. அதை நண்பர்களுக்கு தெரிவிக்கலாம், தப்பு இல்லை. சோசியல் மீடியாவில் வந்து எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்கிறது தப்பு இல்லை, குழந்தை பிறந்த பிறகு குழந்தை பிறந்துச்சு தப்பு இல்லை, அந்த பேரை சொல்கிறது தப்பு இல்லை, அதனுடைய பாதங்களை புகைப்படுத்தி போடுறது, அவங்களுடைய முகத்தை ரிவீல் பண்ணுறது, இப்படி பல பேர் பண்ணுறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட மகிழ்ச்சியை நம்ம தலையிட முடியாது. ஆனால் ஸ்கேன் சென்டருக்கு போகிறது, ஸ்கேன் சென்டரில் வந்து அந்த ஹார்ட் பீட் அடிக்கிறது, அந்த குழந்தையுடைய முகம் வந்து அவங்க அம்மா மாதிரி இருக்குன்னு சொல்கிறது, அந்த குழந்தையுடைய ஸ்கேன் சென்டரில் அவங்க அம்மாவும் அப்பாவும் மருத்துவரும் பார்க்க வேண்டியதை அந்த ப்ரைவேட்டை ஒரு ஒரு அது அந்த குழந்தைக்கு இர்ஃபான்னா யாருன்னு கூட தெரியாது. இப்போ பிறக்கிற வரைக்கும் இர்ஃபானுடைய அம்மா இந்த வயிற்றை தான் பிறக்க போகிறேன்னு தெரியாது. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தையோட பேர் தெரிய போகிறது இல்லை. அந்த குழந்தைக்கு இனம், மொழி, பண்பாடு, எது கலாச்சாரம் எதுவுமே தெரியாமல் ஒரு கரு இருக்குது. அந்த கருவை கொண்டு போய் இங்கே லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை அது ஒரு குழந்தை, அந்த குழந்தை இன்னும் உருவாகலை, அது யாருன்னே தெரியலை. அந்த குழந்தையும் ஸ்கேன் சென்டரில் போய் அதை படம் எடுத்து அதை வீடியோ எடுத்து போட வேண்டிய மனநிலைக்கு சமூகம் ஏன் தள்ளப்படுது? ஏன்னா அடுத்தவனுடைய சீக்கிரட்டை, அடுத்தவனுடைய பிரைவேசியை, அடுத்தவனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மறைக்கப்பட்ட சம்பவங்களை, வெளிவராத சம்பவங்களை தெரிந்து கொள்கிற சமூகம் ரொம்ப ஆர்வமாக இருக்கு. இப்போ இர்ஃபானுடைய ஃபுட் ரிவ்யூக்கு பதிலாக இந்த ரிவ்யூ அதிகமாக போயிருக்கு. அவருக்கு குழந்தை, இப்போ ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தானே பெண் குழந்தை பிறந்தானே என்னவா இருந்தாலும் அது அவங்க குடும்பத்துடைய மகிழ்ச்சி. ஆனால் அதை தெரிந்து கொள்ள ஒரு பெருங்கூட்டம் ஆர்வம் காட்டியதுனால, அந்த மருத்துவமனைக்கு போன வீடியோ பயங்கரமாக ஹிட் ஆனதுனால அடுத்த வீடியோ போட்டு தன்னுடைய வியூஸுக்காக இப்பொழுது வழக்கை சந்தித்திருக்கிறார் இர்ஃபான். இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது, தண்டனைக்குரியது. இது இதுல வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை எடுத்துக்க நடவடிக்கை பாராட்டுக்குரியது. ஆனா வெறும் சம்மன் அனுப்பியது விடாம, ஏற்கனவே வந்து நயன்தாரா அவர்கள் வந்து ஒரு சர்ச்சையில சிக்கிய பொழுது, வாடகை தாய் முறையில் சர்ச்சையில சிக்கிய பொழுது சம்மன் அனுப்புனாங்க. அப்ப அனுப்பிட்டு அவங்களே சுகாதாரத்துறை வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்து அதை முடிச்சு வச்சாங்க. இதுல அது போல இல்லாம உண்மையிலேயே இது வந்து எதனால் சுகாதாரத்துறை இதுக்கான சம்மனை கொடுத்துருக்காங்க, ஏன் நோட்டீஸ் கொடுத்தாங்க, வெளிப்படைத்தன்மையோடு செயல்படணும். அதனால தான் மற்றவங்களுக்காவது குறைந்தபட்சம் இர்ஃபானுக்கு ஒரு கண்டிப்பு நடக்கும் பொழுது, அதுக்கு அவர் இதில் ஒரு தண்டிப்பு நடக்கும்போது மற்றவர்கள் இது போல செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இந்தியா முழுமைக்குமே பெண் சிசு கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. இர்ஃபான் அந்த குழந்தையை அழகா வளர்க்க போறாரு. அவருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. உண்மையிலே அவருக்கு ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு வளர்க்க போறாரு. நிச்சயமா ஒரு நல்ல தகப்பனா வளர்ப்பாரு. அவர் குழந்தை பிறக்கிற நிகழ்வையே கொண்டாட்டம் ஆகிறாருன்னா குழந்தையை கண்டிப்பா கொண்டாடுவார், அதில் மாற்றுக்கிறது இல்லை. இது போலவே எல்லாரும் செய்வாங்களா? ஒரு வீட்டில் ஒரு 3 குழந்தை இருக்கும். அப்போ நாலாவது குழந்தைய இர்ஃபான் போல நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு அது நாலாவது குழந்தை பெண் குழந்தைய ஆண் குழந்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் இருப்பான். அவர் மட்டும் கண்டுபிடிச்சார், நம்ம ஏன் கண்டுபிடிக்கலங்கிற கேள்வி வரும். ஏதோ ஒரு மருத்துவத்தை கூட்டு கேட்டு அவனும் தெரிந்து கொண்டு அதை வந்து இல்லாமல் ஆக்குற வாய்ப்புகள் இருக்கிறது. சமூகத்திற்கு தவறான வழிகாட்டுதலை இர்ஃபான் போன்றவர்கள் கொடுத்துவிடக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம். அதனால இதுல சுகாதாரத்துறை சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியதுல, இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் இந்த 1980லேருந்து 90 வரைக்குமான காலகட்டத்தில் அதிகமான பெண் சிசு கொலை நடந்ததுனால, 91, 92, 93 இந்த காலகட்டத்தில் நடந்ததுனால இன்றைக்கு ஆண்களுக்கு சரியான மணப்பெண் இல்லை. அதனால 90லேருந்து அந்த 96, 97 வரைக்கும் பிறந்த ஆண்களுக்கான மணமகள் இல்லாம பல ஆண்கள் திருமணம் செய்யாமல் இருக்காங்க. இப்போ இந்த 90s கிட்ஸ்க்கெலாம் பெண்ணு கிடைக்க மாட்டேங்குது, 90s கிட்ஸ்லாம் கல்யாணமே முடிக்காம இருக்குன்னு சொல்றாங்கல்ல, காரணம் என்ன தெரியுமில்ல? பெண் சிசு படுகொலை. ஆண்களுடைய விகிதாச்சாரம் அதிகரித்திருக்கிறது, பெண்களுடைய விகிதாச்சாரம் குறைந்திருக்கிறது. ஆனா அந்த 2000க்கு பிறகாக பெண் குழந்தைகள் அதிகமாக பிறந்திருக்காங்க. அதனால தான் இந்த 2K கிட்ஸுக்கு உடனடியாக கல்யாணம் முடியுது. இவன் 2K கிட்ஸுக்கு கல்யாணம் முடியுது, 90s கிட்ஸுக்கு முடியலன்னா அந்த 90ஸ்ல அதிகமான பெண் சிசு கொலைகள் நடந்ததுனால இங்கே சரியான ஜோடியும் சரியான வயதுள்ள மணப்பெண்ணும் கிடைக்கல. அதனால பல பேர் கல்யாணம் முடியலை. இது இந்த தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, மகாராஷ்டிராவில் இது ஒரு சட்டமாகவே கொண்டு வந்தாங்க. மகாராஷ்டிராவில் ஆண்களுக்கு பெண்கள் கிடைக்காதனால, பெண்கள் வந்து இல்லாதனால, குறைவாக இருக்கிறதுனால பெண் குழந்தைகளை ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு பெண் குழந்தைகளை வயிற்றில் சுமக்கிற அந்த தாய்மார்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அரசாங்கம் ஊக்கத்தொகை கொடுப்போம்னு சொல்லி கூட அறிவிச்சாங்க. அது நடைமுறைப்படுத்தப்படலை, ஆனால் அது சொல்லப்பட்டது. அப்போ இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் ஆண்களை விட பெண்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்தியாவில் மீண்டும் இந்த ஆணா பெண்ணா என்று கண்டறியும் அந்த முறையை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற குரல்கள் எழுந்தாலும் வட மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், இது போன்ற வட மாநிலங்களில் மலைவாழ் மக்கள் இவங்கெல்லாம் வந்து பெண் குழந்தைகள் பெற்றெடுப்பதை விரும்பலை. பெண் குழந்தைகள் பெற்றெடுப்பதை வந்து பாதுகாப்பு குறைபாடாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு செலவு செய்யணும், இன்னொன்று பெண் வந்து நம்மளை பாதுகாக்க மாட்டா, ஆண் குழந்தை பிறந்தா நம்மளுக்கு சம்பாதிச்சு கொடுப்பான் அப்படிங்கிற தவறான எண்ணம் இருக்குது. சொல்ல போனால் இன்னைக்கு பெண் பிள்ளைகள் தான் எல்லா பெற்றோரையும் பாதுகாக்கிறாங்க. எல்லா பெற்றோரையும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்போ ஒரு 50, 65 வயசு 70 வயசு ஆன ஒரு பெரியவங்க கேட்டோம்னா எங்க இருக்கீங்கன்னா என் மக வீட்டில் இருக்கேன், மூத்த மக வீட்டில் இருக்கேன், இளைய மக வீட்டில் இருக்கேன், என் மகன் வந்து சென்னையில் இருக்கான், என் மகன் லண்டனில் இருக்கான், என் மகன் பெங்களூரில் இருக்கான், மக வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாக ஊரில் இருந்தால் கூட மகள்கள் தான் போய் ஊரில் அப்பா அம்மாவோடு 3 மாதம் இருக்காங்க. அம்மா இறந்து போன அதாவது மனைவியை தவற விட்ட பல கணவன்மார்கள், தனியாக இருக்கக்கூடிய பெரியவர்கள் மகள் வீட்டில் தான் பாதுகாப்பாக இருக்காங்க. கணவனை இழந்த தாய்மார்கள் மகள் வீட்டில் தான் பாதுகாப்பாக இருக்காங்க. மகள்கள் தான் கடைசி காலகட்டத்தில் கஞ்சி ஊத்துறாங்க. இப்போ மகன் கஞ்சி ஊற்றுவாங்கிற போய் மக கஞ்சி ஊற்றுவா அப்படிங்கிற காலம் வந்து விட்டது. இப்போது அது குறைந்திருக்கிறது. ஆனால் இது முழுமையாக குறைந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவம், ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு வரணும். சமீபத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு போயிருந்தபோது ஒரு அக்கா சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, ஈக்குவாலிட்டி பேசுறீங்க, தமிழ் மொழி குறித்து பேசுறீங்க, எல்லாம் சரிதான். ஆனால் இன்னும் இல்லையேப்பா, பாலின சமத்துவம் இல்லையே, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லையே, வேலை பார்க்குற இடங்களை எங்களை மதிக்க மாட்டாங்களே, அதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இருக்குது உண்மையிலே வந்து பெண்கள் இங்கே அடிமைப்படுத்தப்படுறாங்க, பெண்கள் இங்கே ஒடுக்கப்படுறாங்க, பெண்களுக்கான முக்கியத்துவம் குறைவாகத்தான் கொடுக்கப்படுகிறது. அரசியல் கட்சிகள்லையும் தேர்தலில் பெண்களை சரிக்கு நிகராக போட்டி போட வைக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சி, நாம் தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் மட்டும்தான் இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி பெண்ணுக்கு நிகராக ஆண்களை நிறுத்தி, ஆணுக்கு நிகராக பெண்களை நிறுத்தி, ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. இதை ஆள்கிற கட்சிகள், ஆண்ட கட்சிகள், அதிகாரத்தை உடனடியாக பிடிக்கிற கட்சிகள் வந்து செய்திருந்தா ஒரு மிகப்பெரிய ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஒரு பாலின சமத்துவம் இங்கே உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேன் சென்டரில் போயிட்டு ஆனா பெண்ணான்னு பார்க்கலாம், அதை நம்ம கொண்டாடலாம். அது உருவாகிற வரைக்கும் ஆணுக்கு நிகர் பெண் எல்லா துறைகளிலும் வளர்ந்து விட்டால் என்கிற நிலை வருகிற வரைக்கும் இந்த சட்டம் ரொம்ப முக்கியம். அதனால இர்ஃபான் செய்தது மிகப்பெரிய தவறு, அது கண்டிக்கத்தக்கது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.